வணக்கம் என் தாயக உறவுகளே, நான் உங்கள் ஆர்கே ரெஜி. இன்றைய நாளிலே நாங்கள் இந்த நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாங்கள் புதுவிதமான ஒரு செய்தி தொகுப்போடு இந்த இடத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அந்த வகையிலே இந்த செய்தி தொகுப்பில் நாங்கள் பதிவிடுகிற செய்தி துளிகளை நீங்கள் கட்டாயம் கேட்க வேண்டும். அதில் ஏதாவது குறைகள் இருப்பின் கட்டாயம் நீங்கள் எங்களுடைய <clears throat> கொமெண்ட்ஸ் பெட்டியில் வந்து கொமெண்ட்ஸ் பண்ணலாம். தயவு செய்து பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்கிறேன். அதுக்கு முன்பாக REGI VLOG YouTube சேனலுக்கு இதுதான் முதல் தடவையாக இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய காணொளி உங்களுக்கு பிடிக்குமாக இருந்தால் உங்களுடைய உறவுகளுக்கும் இதை பகிர்ந்தளியுங்கள். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். பிரதமர் ஹரணி அமரசூரியா இன்று காலை நல்லூர் கந்தசாமி ஆலயத்தில் வழிபாட்டில் ஈடுபட்டுள்ளார். பாராளுமன்றத்துக்குள் விஜயம் ஒன்றை மேற்கொண்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி இவ்வாறு கூறியுள்ளார். மணி புதைகுழி அகழ்வு, மேலும் 3 எலும்புக்கூடுகள் கண்டெடுப்பு, மொத்த எண்ணிக்கை 118 உயர்வு. வடமாகாண முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிட எம் ஏ சுமந்திரன் விருப்பம் தெரிவித்துள்ளதாக தமிழரசு கட்சியின் ஊடகப் பிரிவு தெரிவித்திருக்கிறது. தமிழரசு கட்சியின் முடிவுக்கு கட்டுப்படுவேன் என்றும் எம் ஏ சுமந்திரன் கூறி வருகின்றார். ஆயுதங்களை கீழே போட முடியாது என்று ஹமாஸ் அறிவிப்பு.
தற்போது எங்களுடைய நாட்டின் பிரதமர் ஹரணி அவர்கள் இந்த இடத்தை வந்தடைய இருக்கின்றார். அந்த வகையிலே காவல்துறையினர் கடமையில் ஈடுபட்டு கொண்டும் இருக்கிறார்கள். எஜுகேஷன் சம்பந்தமான ஒரு நிகழ்விலே பங்கேற்றுவதாக நம்முடைய கௌரவ பிரதமர் அவர்கள் இந்த இடத்துக்கு வருகை தர இருக்கின்றார். அந்த வகையிலே இந்த இடத்திலே காவல்துறையினர் கடமையிலும் ஈடுபடுத்தியிருக்கிறார்கள். அவர்களுடைய பாதுகாப்புகளை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
வணக்கம். யாழ்ப்பாணம் ஜூலை 31, 2025. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள மனித புதைகுழிகளில் முன்னெடுக்கப்பட்டு வரும் அகழ்வு பணிகளில் நேற்று வியாழக்கிழமை மேலும் 3 புதிய மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதன் மூலம் இதுவரை அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூடுகளின் மொத்த எண்ணிக்கை 118ஆக உயர்ந்துள்ளது. இந்த அகழ்வு பணிகள் நீதிமன்றத்தால் தடயவியல் அகழ்வாய்த்தளம் இலக்கம் 1 மற்றும் தடயவியல் அகழ்வாய்த்தளம் இலக்கம் 2 என அடையாளப்படுத்தப்பட்ட 2 மனித புதைகுழிகளில் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இரண்டாம் கட்ட பணிகளுக்கான நீதிமன்றினால் 45 நாட்கள் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்றைய தினம் 26வது நாளாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதி கடந்த 11 நாட்களாக நடைபெற்று வரும் நிலையில் இன்றைய தினம் கண்டெடுக்கப்பட்ட 3 எலும்பு கூடுகளுடன் சேர்ந்து இதுவரை மொத்தம் 105 எலும்பு கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டம் கட்டமாக 35 நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்ற நீதிபதியின் மேற்பார்வையில் இந்த அகழ்வு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. காணாமல் போனவர்கள் மற்றும் படுகொலை செய்யப்பட்டவர்கள் தொடர்பான உண்மைகளை வெளிக்கொணர்வதில் இந்த அகழ்வுகள் முக்கியத்துவம் பெறுகின்றன. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம்.ஏ. சுமந்திரன் எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் வடமாகாண முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிடுவதற்கு தனது விருப்பத்தை வெளிப்படுத்தியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று ஆகஸ்ட் 2 நடைபெற்ற இலங்கை தமிழரசு கட்சியின் ITAK அரசியல் குழு கூட்டத்திற்கு பின்னர் ஊடகங்களிடம் பேசிய சுமந்திரன் தனது விருப்பத்தை கட்சிக்கு முறையாக தெரிவிப்பேன் என்றும், ஆனால் தனது வேட்பு மனுவை அங்கீகரிப்பதோ அல்லது நிராகரிப்பதோ கட்சியின் முடிவை பொறுத்தது என்றும் வலியுறுத்தினார். தன்னை விட பொருத்தமான ஒரு வேட்பாளரை முதலமைச்சர் பதவிக்கு கட்சி அடையாளம் கண்டால் கட்சியின் முடிவுக்கு தான் முழுமையாக கட்டுப்படுவேன் என்றும் அந்த நபருக்கு ஆதரவிப்பேன் என்றும் சுமந்திரன் மேலும் தெரிவித்தார். 2010ஆம் ஆண்டு தேசிய பட்டியல் மூலம் பாராளுமன்றத்திற்குள் நுழைந்த சுமந்திரன் பின்னர் 2015ஆம் பொது தேர்தலில் போட்டியிட்டு 58,043 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். எனினும் 2020 தேர்தலில் அவரது வாக்கு எண்ணிக்கை 27,834 ஆக குறைந்த போதிலும் அவர் மீண்டும் தெரிவு செய்யப்பட்டார். 2024 பொது தேர்தலில் அவர் 15,039 வாக்குகளை மட்டுமே பெற்று தோல்வியடைந்தார். இது அவரது அரசியல் வாழ்வில் ஒரு குறிப்பிடத்தக்க பின்னடைவாக கருதப்படுகின்றது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் இயக்கத்துக்கும் இடையில் போர் நிறுத்தம் ஒன்றை ஏற்படுத்துவதற்கு அமெரிக்கா உட்பட சில அரபு நாடுகளும் முயற்சித்து வருகின்றன. யுத்த நிறுத்தம் ஏற்படுவதற்கு நிபந்தனையாக ஹமாஸ் இயக்கம் ஆயுதங்களை கீழே போட வேண்டும் என அமெரிக்காவும் இஸ்ரேலும் மறைமுகமாக வலியுறுத்தி வருகின்றன. இந்த நிலைமையில் பலஸ்தீனர்களுக்கென்று ஒரு சுயாதீனமான அரசு அமையும் வரை எந்த காரணம் கொண்டும் ஆயுதங்களை கீழே போட முடியாது என ஹமாஸ் திட்டவட்டமாக அறிவித்துள்ளது. நேற்றைய தினம் பருத்தித்துறையில் விசாரணைக்கு சென்ற குற்றப்புலனாய்வு அதிகாரிகளை பின்தொடர்ந்த கடற்படை புலனாய்வாளர்கள் கடற்படையால் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பில் இடம்பெறும் விசாரணை குறித்து தகவல் பெற சென்ற குற்றப்புலனாய்வு அதிகாரிகளை இரு மோட்டார் சைக்கிளில் ஆழ்வார் பின்தொடர்ந்துள்ளனர். பின்தொடர்ந்து சென்றவர்கள் தொடர்பாக நீதிமன்றின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. இதன் போது குற்றப்புலனாய்வு அதிகாரிகளை பின்தொடர்ந்தவர்கள் லெப்டினன்ட் கொமாண்டர் ஒருவரால் வழங்கிய உத்தரவின் பெயரில் இதனை மேற்கொண்டது தெரிய வந்துள்ளது.
நான் இப்பொழுது சுவிஸ் பாராளுமன்றத்திலே நிற்கின்றேன். ஒரு பெரிய நகரம், பழமையான நகரமாக இருக்கின்றது. 1200ஆம் ஆண்டு காலத்திலே கட்டப்பட்ட இந்த பாராளுமன்றம் நான் நினைக்கிறேன் ஒரு கோட்டைக்கு மேலே அழகாக கட்டப்பட்டிருக்கின்றது. இந்த பாராளுமன்ற முறை அனைவருக்கும் சமத்துவம், பெடரலிசம் என்று சொல்லப்படுகின்ற அந்த முறையை கொண்டு இயங்குகின்ற ஒரு பாராளுமன்றம். இந்த பாராளுமன்றத்தை நான் வந்திருப்பது உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஏனென்றால் உலகத்துக்கே ஒரு ஜனநாயகத்துக்கு எடுத்துக்காட்டான அரசியலமைப்பை கொண்ட ஒரு பாராளுமன்றம். குறிப்பாக இந்த பாராளுமன்றம் ஊடாக இந்த நாட்டுக்கு மாநிலங்களுக்கு சுயாட்சி வழங்கப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு மாநிலங்களும் தாங்கள் விரும்புகின்ற ஆட்சி முறை அமைக்கின்ற அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருப்பதாக நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். அதே போன்று இந்த இடத்திலே 246 பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள். 200 பேர் நேஷனல் கவுன்சில் மெம்பர்ஸாகவும் 46 பேர் ஸ்டேட் கவுன்சில் மெம்பர்ஸாகவும் இருக்கின்றார்கள். இப்படியான இடத்திலே நாங்கள் இருப்பது மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அதே போன்று இந்த சிஸ்டம் சுவிஸ் அரசியலமைப்பை நாங்கள் பின்பற்றினோம் என்று சொன்னால் இலங்கையில் இருக்கிற அனைத்து பிரச்சனையும் தீர்க்க ஒரே வழியாக கருதப்படுகின்றது. எனவே இந்த முறைகளை நாங்கள் பின்பற்ற வேண்டும். அந்த வகையிலே இந்த பாராளுமன்றத்திலே வந்து இதை நான் பார்த்திருப்பது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. எனவே இந்த உலக நாடுகள் எவ்வாறு முன்னேற்றம் அடைந்தன, இலங்கையை நாங்கள் அவ்வாறு நிலைக்கு கொண்டு போக வேண்டும். இலங்கையும் சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாடாக நாங்கள் மாற்ற வேண்டும். அதற்காக பல விடயங்களை கற்க வேண்டிய சூழலும் இருக்கின்றது. உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நன்றி.
இவ்வளவு நேரமும் எங்களுடன் இணைந்தமைக்கு நன்றி கூறிக்கொண்டு இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் ஆர்கே.